ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற ஒரு இது வந்து நான் வந்து ரொம்ப நல்லதாக நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து என்ன வீடியோ பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வர பதிமூணாந்தேதி திருக்கார்த்திகை, ஓகேங்களா? எல்லார் வீட்லேயும் வந்து திருக்கார்த்திகை வந்து நல்லபடியாக விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து விசேஷமாக அன்னைக்கு பிரதோஷம், சரியா? அப்போ வந்து என்ன, எங்கள் வீட்டில் என்னன்னா அன்னைக்கு வந்து சிவ சிவபெருமானுக்கு விசேஷமாக பிரதோஷ பூஜை அபிஷேகம் வந்து ந நடக்கும், ஓகேவா? அந்த பூஜை வந்து நான் என்னுடைய வீட்டில் மாதம் ரெண்டு வாட்டி பண்ணுறேன். தேய்பிற பிரதோஷம், வளர்ப்பிற பிரதோஷம் ரெண்டுமே நான் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி இந்த வாட்டியும் நான் பண்ணுறேன், ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாக நான் பொய் சொல்லலை, என்னுடைய சிவனோட பேரில் உண்மையை சொல்கிறேன். நிஜமாக இது உண்மை. இது வந்து நேத்தைக்கு நேத்தைக்கு இல்லையே, இன்னைக்கு வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு, சரியா? இந்த காசை வந்து ஒருத்தங்க தந்தாங்க. இது வந்து சின்ன பர்ஸு, இது வந்து இன்னொரு பெரிய அறை. இது எதுக்கு இந்த பர்ஸு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா பெரிய பர்ஸாக இருந்தால், இப்போ நம்ம ஸ்லீப்பர் பஸ்ஸில் போகிறோம், தூங்குறோம், ஊருக்கு போகிறோம் அப்படின்னா பெரிய பர்ஸாக இருந்தால் எங்கேயும் வைக்க முடியாது. இதுன்னா அப்படி இல்லை, அப்படி நம்ம கைக்கிக்கிட்டே இருந்துடும், ஓகேங்களா? அதனால வந்து இந்த பர்ஸை நான் இது வாங்கினேன். இது எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன், சரியா? இனிமேல் மதுரை போனால் சரவணா ஸ்டோர் போனால் இந்த பர்ஸு வாங்கணும்னு நினச்சிருக்கேன். ரெண்டு பர்ஸு சேர்த்து வாங்கி வச்சிடணும். ரொம்ப கைக்கு அடக்கமாக அழகாக இருக்குது, சரியா? ஓகே. ஆனால் பார்க்க தான் சின்னதாக இருக்குது, சில நிறைய பொருட்கள் உள்ளே வந்து தங்குது, ஓகேவா? ஓகேங்க. இப்போ வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது எனக்கு தெரிஞ்சவங்க, நம்ம நேர்லே பார்த்து தெரிஞ்சவங்க, சரிங்களா? அவங்க வந்து இந்த ரூபா வந்து நம்ம பிரதோஷ பூஜையை பார்த்துட்டு, நான் இதில் பொய் சொல்லலைங்க, நிஜமாக சொல்கிறேன், நிஜமாக சொல்கிறேன், எந்த பொய்யும் சொல்ல, சிவன் சாட்சியாக சொல்கிறேன், ஓகேவா? நான் கும்பிட்ற என் அப்பன் சிவன் சாட்சியாக சொல்கிறேன். இந்த ரூபா வந்து எனக்கு ஒருத்தங்க வந்து தந்தாங்க. எதுக்கு தந்தாங்க அப்படின்னா, இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. எதுக்கு தந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி அந்த பூஜையை பார்த்துட்டு இந்த வாட்டி என்ன ஏதாவது அவங்களுக்குள்ள ஏதாவது நினச்சி தந்தாங்களான்னு தெரில, நேர்த்தி நேர்த்தி கடன் போட்டு தந்தாங்களான்னு தெரியாது எனக்கு, நான் அதெல்லாம் கேட்கல. இந்த வாட்டி இந்த உங்கள் நீங்கள் சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுறப்போ பூ வாங்குறதுக்காக பூ வாங்கி, நீங்கள் நிறைய பூ போட்டு பண்ணுறீங்க இல்லையா, அதோட இது நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா தந்தாங்க, சரியா? நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து பூவுக்கெல்லாம் இது வரைக்கும் ஆனது கிடையாது. பூவுக்கு வந்து எப்படி எண்ணூற்றம்பது ரூபா, தொள்ளாயிரரூபா அதுக்குள்ளே தான் ஆயிருக்கு. ஆயிரரூபா கூட எனக்கு வந்ததில்லை, அவ்வளோதான் வந்திருக்கு. அப்போது வந்து அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூபா தந்தாங்க. சரி ஓகே, இந்த வாட்டி ஒருவேளை திருகார்த்திகை ஆனால பூ விலை அதிகமாக இருக்கலாம், ஓகேவா? அதனாலயா கூட இருக்கலாம் அப்படின்ட்டு நம் ஓகே ஆயிரத்தி ஐநூறுரூபா இந்த ஒத்த ரூபாய் இதுலேருந்து நான் எடுக்க மாட்டேங்க. அப்படியே வந்து அப்பாவுக்கு பூஜை பண்ணிவிடுவேன், ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு நேத்தைக்கு வந்து எங்கே போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு போனேங்க. என்னடா சாமிக்கு இதை பேசிட்டு படத்துக்கு இதை இது பண்ணுறாங்களே அப்படின்னு உலக மாயையாக பேசுகிறாங்களே அப்படிலாம் பார்க்க பார்க்காதீங்க. நான் வந்து சாதா சாதாரண மனுஷி தானேங்க. நானும் குடும்பம் குட்டின்னு இருக்கிற ஒரு பொண்ணு தானே, சரிங்க? பொண்ணு இல்லை பொம்பளை தானே, ஓகேவா? ஓகே. அதனால என்னென்னா நேற்றைக்கு நான் வந்து படத்துக்கு போனேன், சரியா? என்ன கொஞ்சம் நான் உண்மையிலே சொல்கிறேன், என் அப்பா சிவபெருமான் வந்த பிறகு மைண்டு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. நான் இருந்ததுக்கு எவ்வளோ மாற்றங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குது, சரியா? என்னுடைய வாழ்க்கையிலனா மைண்டு இப்போ எனக்கு மெயினாக மைண்ட் நல்ல மாற்றம் இருக்குது, சரியா? அப்புறம் வந்து என்ன, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு இது எனக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்துடுச்சு. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு படத்துக்கு போனேன். யாராவது புஷ்பா படத்துக்கு போனீங்க அப்படின்னா படம் சூப்பராக இருக்குது, பொய் சொல்லக்கூடாது, படம் நல்லா இருக்குது. ஆனால் இடைவேளை வரைக்கும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்றுக்கு எங்கள் அக்கா பொண்ணுங்களை ரெண்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன், சரியா? அப்போ இந்த சைடு பிள்ளைங்க இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி அந்த டைமில் வந்து அந்த படத்தில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொமான்ஸு சீனெல்லாம் வருது. அப்போ வந்து என்னென்னா என் படம் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பிள்ளைங்க கிட்ட வச்சு அதை படம் பார்க்குறப்ப வந்து அது ரொம்ப தப்புன்னெல்லாம் இல்லை, சாதா ஒரு கணவன் மனைவிக்குள்ளே அந்த மாதிரி ஒரு இது சாதா வந்து பாசமாக நடந்துக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து எனக்கு குழந்த இப்போ நானோ என் ஹஸ்பண்டோ போய் இருந்தோன்னா நமக்கு அது தெரியாது, ஓகேவா? ஆனால் பிள்ளைங்க இருக்கனால எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கில்ட்டியாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அந்த நேரம் செல்லை எடுத்து இப்படி நோண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தேன். எனக்கு கவனிக்காத மாதிரி அப்படியெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தனால நல் மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த படம் சூப்பர், ஓகேவா? ஃபேமிலியாக போயிட்டு நம்ம சிட்டியில் இருக்கவங்களுக்கு சில பேர் வந்து கொஞ்சம் இதாக இருக்கவங்களுக்கு அதை கண்டுக்க மாட்டாங்க, ஓகே படம் அப்படின்ட்டு விட்டுருவாங்க. நம்ம கொஞ்சம் கிராம சைடுல இருந்தெல்லாம் கொஞ்சம் ஊர் சைடுலேருந்து நம்ம வரனால நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது, சரி. ஆனால் இடைவேளைக்கு அப்புறம் படம் செம்ம சூப்பராக இருக்குது. எந்த ஒரு ரொமான்ஸு சீனோ இல்லை வந்து எந்த ஒரு லவ் சீன் அந்த மாதிரி எதுவும் இல்லை, சரியா? நல்லா இருக்குது படம். ஃபைட்டு இதெல்லாம் செம்ம டாப்பில் கொடுத்துருக்கு. ஆனால் இடைவேளைக்கு முன்ன வரைக்கும் முன்னாடி வரைக்கும் எழும்பி போயிடலாமான்னு கேட்கவும் முடியாது. பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து எழும்பி போயிடலாமான்னு எப்படி கேட்குறது அப்படி. சரி, அப்படி படமெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு அப்புறம் வந்து ஹோட்டலில் நல்லா சூப்பராக ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படி வந்துட்டோங்க. சரிங்களா? இதுதான் நேற்றுக்கு நடந்துச்சு. அதனால படம் பார்க்க போகிறவங்க படம் பாருங்கள், நல்லா இருக்குது படம். நான் அதை குறை சொல்லலை. நான் என்னுடைய ஃபீலை வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் படத்தை பார்த்துட்டு இப்படி சொல்லிட்டீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. படம் சூப்பராக இருக்குது. பட் என்னுடைய ஃபீல், மற்றவங்க ஃபீல் எப்படின்னு தெரியாது. பார்க்குறப்ப என்னோடய ஃபீலிங்கை நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? ஓகேங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.